புகழ்பெற்ற thoothukudi Panimaya Matha பேராலயத்தில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தங்கத்தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. thoothukudi Panimaya Matha பேராலயத்தில் 441வது ஆண்டு திருவிழா ஜூலை 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. Panimaya Matha பேராலயத்தில் முக்கிய நிகழ்வுகளை குறிக்கும் ஆண்டுகளில் மட்டும் தங்கத்தேர் பவனி நடைபெறும் நிலையில் thoothukudi கத்தோலிக்க மறைமாவட்டத்தின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி 16வது முறையாக தங்கத்தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காலை 4 மணி அளவில் தேரின் கீழ்ப்பகுதியில் சிறப்பு திருப்பலி ஆரம்பிக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து காலை 8 மணிக்கு தங்கத்தேர் பவனி துவங்கியது. அன்னையின் தங்கத்தேர் பவனி முக்கிய ரத வீதிகள் வழியாக வந்து இறுதியாக மீண்டும் மாதா கோவில் வளாகத்திற்கு வந்தடைந்தது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தங்கத்தேர் பவனியை காண உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கானோர் தூத்துக்குடியில் திரண்டனர்.
படைக்கின்றோம். கொடைகளின் தந்தையே, கொடுக்கின்றோம் காணிக்கை, உடைமையாய் அளித்ததை உமக்கே படைக்கின்றோம்.
ஒரு ஒரு முறையும் தங்கத்தேருக்கு இங்கே நாங்கள் வருவோம். இது நான் பார்க்குற மூணாவது தங்கத்தேர். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி தேர், இது மூணாவது தேர் வந்து 75% வந்து இது புதுசாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த தங்கத்தேரை வந்து நம்ம இன்னும் மக்களுடைய பார்வைக்காக வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
16ஆம் தேர் திருவிழா வந்து பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. இது வந்து அரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்கு, ரொம்ப பாக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம்.
மாதா கோவில் வளாகத்திற்கு வந்தடைந்த தங்கத்தேருக்கு ஆயர் தாமஸ் அக்குவினாஸ் தலைமையில் நன்றி திருப்பலி நடைபெற்றது. பனிமய மாதா பேராலய தங்கத்தேர் திருவிழாவை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.